இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா cauliflower உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி தாங்க. அதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். அதில் எண்ணெயும் ஊற்றி சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டாச்சு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டாச்சு, 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, 2 லவங்கங்க. இதை போட்டு தாளிச்சிட்டு நல்லா ஆனியன்ஸையும் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, நல்லா வதங்கிரும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் வதங்கிருச்சு. நம்ம இப்போது cauliflower வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். மஞ்சள் கொஞ்சம் உப்பு போட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் இதனோட ஆட் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கியாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு ஸ்பூன் அளவு நான் இப்போ மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மிளகாத்தூளையும் போட்டுக்கிறேன். மிளகாத்தூளையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இங்கே பார்த்திங்கன்னா தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தேவையான தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் ஒரு கப் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்ச பட்டாணி தான், அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. இதுவும் இதனோடு சேர்ந்து நல்லா வேகட்டோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டு நல்லா வேக வச்சிட்டேன். ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக ரெடி ஆகிடுச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா cauliflower பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக நீங்கள் கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான cauliflower உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி மசாலா ரெடி ஆகிடுங்க.
அவ்வளோதான். நீங்கள் இதை சாதத்தோடு வச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்லாம், தோசையோடு வச்சுலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.